Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, தனி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் அரைச்சி எப்படி ஸ்டோர் பண்ணுறது, எந்த மிளகாயை வாங்கி அரைச்சா காரமாக இருக்கும், எந்த மிளகாய் காரம் கம்மியாக இருக்கும், அதே சமயம் தனி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் அரைக்கிறப்ப என்னென்ன பொருள் சேர்த்து அரைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் வந்து வண்டு பிடிக்காம நம்ம அஞ்சு கிலோ ஆறு கிலோ வாங்கி அரைச்சி வைப்போங்க. ஆனால் அது கொஞ்ச நாள்லேயே என்னாகும், வண்டு பிடிச்சி மேலெல்லாம் அப்படியே இலைய ஆரம்பிச்சிரும். அதை சமைக்கவும் முடியாது, சலிச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டாலும் நமக்கு அது ஒரு மாதிரி இருக்கும், அதை கொட்டவும் முடியாது. இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்க எப்படியெல்லாம் வந்து நம்ம மிளகாய் பார்த்து வாங்கணும், மஞ்சள் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தாங்க இது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். இதுக்கு நான் மஞ்சள் வாங்கியிருக்கேங்க. மஞ்சள் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். தனியாக வாங்கி அரைக்கிறதுக்கான மஞ்சள் தான். இந்த மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சா கூட வண்டு வருதுங்க. என்ன மஞ்சளில் வண்டு வருமா அப்படிங்க நினைக்கலாம். எல்லாத்துலேயுமே வண்டு வருதுங்க. அதுக்கு காரணம் வந்து நம்ம சரியாக அதை வந்து பதப்படுத்தி காய வைக்காமல் நம்மள்ட்ட அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து நமக்கு என்ன ஆகும், வண்டு பிடிக்க நம்ம அரைச்சி வச்சோன்னே அப்படியே வாங்கி அரைச்சி வைக்கிறப்ப கண்டிப்பாக வட்டு வண்டு பிடிக்குங்க. நம்ம மஞ்சள் வாங்குறப்பையும் நல்லா பார்த்து வாங்கணுங்க. நல்லா தரமான திரட்சியான வா மஞ்சளாக பார்த்து வாங்கணும். நீங்கள் வந்து வா வாங்கும்போதே நல்லா நயமான மஞ்சள்னு கேட்டு வாங்குனீங்கன்னா கொடுப்பாங்க. பழைய மஞ்சளாக இருக்கக்கூடாதுங்க, புது மஞ்சளாக இருக்கும். இப்படி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே புட்டு பார்த்திங்கன்னா புட முடியாது. ஏன்னா அதில் வந்து அப்படியே பதத்து போயிருக்கும். அதை நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. ரெண்டாவது கணுவு அதிகமாக இருக்கும், நீட்ட நீட்டமாக இருக்கும், நல்லா குண்டு குண்டாக இருக்கும். அந்த மஞ்சள் வாங்கி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மாவும் நிறையா, மஞ்சத்தூள் மாவும் நிறையா கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி புட்டிங்கன்னா ஓரளவுக்கு காய வச்சு புட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இன்னும் காய வைக்கலை. அது புட்டு பார்க்குறப்ப நடுவில் வந்து அப்படியே ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் கலந்த மாதிரி இருக்கணுங்க. உள்ளார ஹோல்ஸ் எல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மஞ்சளை நீங்கள் வந்து ஒரு மாதம் தான் அரைச்சி வைக்கலாம், அதுக்கு மேலே அது இருக்காது, கண்டிப்பாக வண்டு பிடிச்சிரும். அப்படியே ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் கல மஞ்சள் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். அதுதான் நல்ல இஞ்சி. நான் உங்கள் நல்ல சாரி நல்ல மஞ்சள். அந்த மஞ்சள் வந்து இந்த மாதிரி இருக்கும். புட்டு புட்டு நான் வந்து பெரிய துண்டெல்லாம் புட்டு போட்டுருவேன். உள்ளார புட்டு பார்த்தோன்னா நமக்கு ஹோல்ஸ் ஹோல்ஸாக அப்படியே ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது. ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சுன்னா வண்டு அடிச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த வ மஞ்சளை நல்லா பார்த்து தான் நம்ம வாங்கணும். பாக்கெட்டில் மேலே பார்க்கும்போதே நமக்கு தெரியும். பாருங்கள், நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி எவ்வளோ ஆரஞ்சாக இருக்குது பாருங்கள். பழைய இஞ்சாக இருந்தால் பழைய சாரி பழைய மஞ்சளாக இருந்தால் என்ன ஆகும், உள்ளார கருப்பாக இருக்கும். அது வந்து பழைய மஞ்சள். இது வந்து இப்போ தான் விளைஞ்சி ஒரு ஒரு மாதத்துலேயே பேக் பண்ண மஞ்சள். இந்த மஞ்சள் இந்த மாதிரி மஞ்சள் வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக வண்டு பிடிக்காது. ரெண்டாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுதாங்க மஞ்சளுக்கான டிப்ஸு. இதை நல்லா காய வச்சுட்டு நல்லா பெரிய இருக்க பெருசாக இருக்க துண்டெல்லாம் புட்டு போட்டு நீங்கள் நல்லா காய வச்சிங்கன்னா சீக்கிரம் நல்லா சருவாக காஞ்சிரும். அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நீங்கள் நல்லா மிஷினில் கொடுத்து அரைக்கும் போதே பாருங்கள், இந்த மஞ்சள் வந்து இந்த கலரில் இருக்கணும். நான் திரும்ப திரும்ப காட்டுறதுக்கான காரணம் அதுதான். ரொம்ப கருப்பு கலரில் உள்ளார இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப பழைய மஞ்சள்.
ரொம்ப அதாவது வருஷ கணக்கில் வாங்கி கடையில் வச்சுருந்த ஒரு மஞ்சளாக இருக்கும். அதை அதை வந்து நான் இன்றைக்கி வந்து நல்லா காய வச்சுட்டேன். வெயிலில் நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுருங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஒரு மணி நேரத்துலேயே காஞ்சிரும். நல்லா காய வச்சுட்டு ஒரு ப வாளிலேயோ இல்லை எதுலேயோ ஸ்டோர் பண்ணி நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. மிஷினில் கொடுத்து அரைக்கிறப்ப நல்லா பட்டு போல் அரைச்சி கொடுங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த மஞ்சத்தூளெல்லாம் கொர கொரப்பாக இருந்தால் குழம்புல வந்து மிதக்கும். இதை வந்து அள்ளி போடுறது என் பையன்தான். நான் தான் செய்வேன், நான் தான் பண்ணுவேன்னு அவன் ஒரு வேலை பண்ணுவான். சில சமயம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே விட்டுருவேன். கையெல்லாம் மஞ்சளாக போகுண்டா கண்ணில் வச்சுருவேன் அப்படின்னு சொன்னால் கேட்கல. நான் தான் அள்ளி ஸ்டோர் பண்ணுவேன்ட்டு தலைவர் வந்து எங்கே நான் அள்ளி போட்டுருவணுன்னு பறக்க பறக்க அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தார் வாளியில். சில சமயம் குழந்தைங்கள நம்ம வந்து ரொம்ப வந்து கண்டிக்க முடியாது. சரி பண்ணட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். கண்ணில் பட்டுட்டுனா எரியுண்டா அப்படின்னா கேட்கல. நான் தாம்மா அள்ளி போடுவேன்ட்டு எல்லாத்தையும் ரெண்டு கையால் பறக்க பறக்க அள்ளி போட்டான். சரி அள்ளி போட்டு நான் அப்பா கூட போகிறேன்ட்டு ஒரே வாழ்த்தனம். சரின்ட்டு அவனை அள்ளி போட விட்டுட்டேன். சரி நான் எடுக்கிறேன் நீ அள்ளி போடுனா ரெண்டு கையாலையும் அள்ளி போடுறான். நான் எங்கே அள்ளி போட்டுருவணுன்னு. அதை வயசு அவனுக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டரை வயசு ஒரு மாதம்தான் ஆகுது. ஆனால் அவனையே குலுக்கி விட்டு உள்ளார நான் பண்ணுறேன்னா வேண்டாம். சிலதெல்லாம் நல்லா தான் இருக்கும் அவன் பண்ணுறதெல்லாம். நிறைய வந்து கிச்சனில் எனக்கு இப்போலேருந்தே அவன் வந்து நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், கடைசி வரைக்கும் அவர் தான், நான் தான் எடுத்து வைப்பேன். அவர் பேசுனதெல்லாம் நான் மியூட்டில் போட்டுவிட்டேன். ஆக்சுவலி ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு குலுக்கிட்டு இந்த வாளி மூடி போட்டு மூடி என்கிட்ட கொடுக்குறாரு, அரைக்கலாமா அப்படின்ட்டு. ஃபுல்லாக பாருங்கள், நல்லா மூடி என்கிட்ட கொடுத்துட்டாரு. இப்போ அரைக்கலாமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அப்புறம் கையெல்லாம் வாஷ் பண்ணி விட்டேன். இந்த ஒரு சின்ன வேலையும் அவர் எனக்கு பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் நான் மிளகா வாங்கி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. மிளகா வந்து நான் நீட்டு மிளகா வாங்கியிருக்கேங்க. நீட்டு மிளகா வந்து நல்லாவே வந்து நமக்கு காரம் க கொஞ்சம் மீடியமாக இருக்கும், ஓவர் காரம் இருக்காது. அதுதாங்க மிளகால. மிளகால பல வகை மிளகா இருக்குது. ரொம்ப ஊசி மிளகா, கேரளா மிளகா வந்து ரொம்ப நம்ம ரெண்டு மிளகாத்தூள் போட்டாலுமே ரொம்ப காரம் நிறைய இருக்கும். அதேமாரி குண்டு மிளகா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும், அது காரம் அதிகமானது. இந்த மிளகாய் நீட்டு மிளகாங்கிறது வந்து விதை கம்மியாக இருக்கும், அந்த தோலோட இது வந்து நிறையா இருக்கும். அது வந்து நம்மளுக்கு கம்மியான காரத்தை கொடுக்கும், மீடியமான காரம் கொடுக்கும். அதனால நான் வந்து நீட்டு மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு கிலோ மிளகாங்க, ஒரு கிலோ நீட்டு மிளகாவுக்கு இரநூறு கிராம் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இது வெறும் கலருக்கு தாங்க, இது ஆப்ஷன் தான். நீங்கள் வந்து நம்ம உணவெல்லாம் சமைக்கிறப்ப சில சமயம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நிறையா மிளகாத்தூள் அள்ளி அள்ளி கொட்டுவோம். அது மாதிரி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக இரநூறு மிளகாய், இரநூறு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அஞ்சு டீஸ்பூன் சோம்பு, கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் அரைச்சி பாருங்கள். நீங்கள் வந்து மீன் வறுவல் செய்யலாம், உருளைக்கிழங்கு வறுவல் செய்யலாம், எது செஞ்சாலும் அந்த மிளகாத்தூளில் நல்ல ஒரு ஸ்மெல்லும் நல்ல ஒரு நீங்கள் வேறு எதுவும் சேர்க்காம கூட வெறும் மிளகாத்தூள் போட்டு நம்ம சில சமயம் சமைப்போம். அப்போ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு விரலி மஞ்சள் நான் அந்த அரைக்க கொடுத்ததுலேயே ஒரு ஐம்பது கிராம் எடுத்து இதில் போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூள் அரைக்கிறதுக்கு வாங்கினதுலேயே ஐம்பது கிராம் மஞ்சள் விரலி மஞ்சள் வாங்கி இதில் போட்டுட்டேன். ஒரு கிலோ மிளகாவுக்கு அஞ்சு டீஸ்பூன் சோம்பு, இரநூறு கிராம் க காஷ்மீரி சில்லி, ஐம்பது கிராம் விரலி மஞ்சள் இதை சேர்த்து நீங்கள் நல்லா வெயிலில் வெ மெ மிளகாலாம் நல்லா காய வச்சு தாங்க போட்டேன். அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன். நல்லா மிளகா வந்து வெயிலில் நல்லா சருவாக காஞ்சிடணுங்க. காஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அரைக்க கொடுத்து விடணும். நான் எல்லாமே ஒரு சாக்கில் கட்டி கொடுத்துட்டேன். அரைச்சி எடுக்கும்போது நான் வந்து ஒரு சில்வர் செம்படத்தில் வாங்கி அரைச்சி வாங்கிக்குவேன். இது மஞ்சள், மிளகா, இது கோதுமை எல்லாமே நான் அரைச்சி வச்சுக்கிறது தாங்க வழக்கம். மிளகாயை நல்லா ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நல்லா வந்து உடச்சோன்னா படக்குன்னு உடையணுங்க. அந்த மாதிரி காய வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அரைச்சி அரைக்க கொடுத்து விடணும். இப்போ இந்த தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. மிளகாத்தூளை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. அதுவும் நம்ம காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கோமா. ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் காஷ்மீரி சில்லி சேருங்க, அஞ்சு டீஸ்பூன் சோம்பு சேருங்க, விரலி மஞ்சள் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து நீங்கள் மிளகாத்தூள் அரைங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க மிளகாத்தூள், நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் மீனெல்லாம் இந்த மிளகாத்தூளில் தனி மிளகாத்தூள் சேர்த்து தான் சில பேரெல்லாம் மீன் வறுப்போம். குழம்புத்தூள் சேர்த்தா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அப்போ தனி மிளகாத்தூளில் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இது மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் செம்மையாக இருக்குங்க. நான் வந்து இதில் வந்து வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன் மஞ்சளில். சில பேர் சோம்பெல்லாம் சேர்த்து அரைப்பாங்க. நான் மஞ்சள் வந்து சில சமயம் நிலைக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து இந்த மஞ்சள்லாம் வந்து இந்த தோரணத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கணுங்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேன் இந்த இந்த மஞ்சளை. அதனால் இதில் எதுவும் போட்டு அரைக்க மாட்டேன். தனியாக மஞ்சள் அரைச்சி வாங்குவேன். மிளகா அரைக்கிற அந்த மிஷினில் வாங்க மாட்டேன். சாமிக்கு கூட நான் இதுலேருந்து எடுத்து வைக்கிறதுனால எரியும் சாமிக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை தனியாக மிஷினில் அந்த மிளகா மஞ்சள் அரைக்கிறதுக்குன்னு மிஷின் இருக்கும், அதில் கொடுத்து அரைக்க சொல்லுவேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி
இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வண்டு பிடிக்காது. மிளகாயை நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக வண்டு பிடிக்காது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.